நடம் ஆடிடுவாள். கணவன் மனைவி, சிவகங்கை தலைவன் தலைவி, அரசன் பெண்ணடியா, கால் வந்துட்டு வரலாம். அழகான தில்லை வனம் அன்னை அவள் வாழுமிடம். வரலாம். போகாத இடந்தனிலே போகக்கூடாது. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வரலாம். வஞ்சனைகள் செய்வாரோடு இணங்க வேண்டாம், மாற்றானை உறவென்று நம்ப வேண்டாம். அந்த காலத்து நீதி நெறி விளக்கம். எப்படி விளக்கம்? நம்ம ஒருத்தரை பரமா நினைச்சு மதிச்சு கொடுப்போம். நம்ம மதிக்கிறது மாதிரி நம்ம பிள்ளைகளும் மதிச்சிரும், வந்துடும் வேற. உண்மையா இல்லையா? அந்த வேதனை என்னைய வரை தீர்க்க முடியுதா? முடியல. பிள்ளையுடைய மனப்பக்குவத்தை சீர்திருத்தி தருகிறேன். உன்னைய வெளிநாடு சம்பந்தமான தொழிலில் ஆட்படுத்தி தருகிறேன். வேற என்ன வேண்டும்?
கடன் குறையணும்.
காலில் வந்துட்டு வரலாம். பௌர்ணமிக்கு வந்து சேர்ந்துரு, சரக்கு வாங்கிட்டு வா. இந்த கடனை தீர்த்து தாரேன், வெளிநாட்டு தொடர்பையும் உருவாக்கி தாரேன்.
என் பிள்ளையோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்.
அவள் மனத்தை சீர்திருத்தி நீ உன் மனம் குளிரும்படி வாழ வைக்கிறேன். சந்தோஷமா இரு, ஒரு குறையும் வராது, மாறிவாங்க.
இப்போ இன்னும் ஒரு வாரத்தில் 10 நாள் கிளம்பலாங்களா?
ஆமாப்பா, கிளம்பிடு. 15 நாள் டைம். பௌர்ணமிக்கு வந்து என்னையை கும்பிட்டு சரக்கெல்லாம் வாங்கிட்டு என் சாப்பாடை நல்லா சாப்பிட்டு புறப்பட்டுரு, அசத்திடுவோம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? வாக்கா வா. என்ன பிள்ளை, என்ன பிள்ளை, என்ன செய்தான்? என்ன செய்தான் பையன்? குடிக்கானா?
சின்ன பையன் தான், 11ஆவது தான் படிக்கிறான்.
அப்படியா?
அவங்க அப்பா
கண்ணு மூடு. அப்படியா? சி சி. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. உன் பையனோட மனத்தை திருத்தி தாரேன். அவனுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் சரியில்லை. உனக்கு தெரியாததை நான் தெரிஞ்சு ஒரு வார்த்தையை விட்டுட்டேன். போக போக தெரியும். அவனை திருத்தி தெளிவு பண்ணி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
அவங்க அப்பாவுக்கு தொழில் நல்லா.
இந்த பணம் தந்திருக்கேன், தொழிலையும் நல்லாக்கி தரேன், உன் குடும்பத்தை உயர்த்தி தரேன் மகளே. சந்தோஷமாக இருப்ப போ. கருப்பசாமிக்கு ஃபாரின் விஷயமாக கேட்டு வந்தது யாரு? ஃபாரின் விஷயமாக கேட்டு வந்தது யாருப்பா? சரி, மகனுடைய வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? வாணே. என்னண்ணா என் பையனுக்கு என்னென்ன பிரச்சனை?
37 வயசாச்சு. இன்னும் வேலைக்கு தான் வேலையும் பார்க்கல.
எங்கே இருக்கான் இப்போ? அவன் எங்கே இருக்கான்?
எங்கள் வீட்டில் தான் ஏம்மா
இவன் யாரு? இன்னொரு மகனா அது?
இல்லை, சின்ன எனக்கு ரெண்டு பையன், ஒரு சின்ன பையன்.
இப்போ எந்த மகனுக்கு சொல்லணும்?
இவருக்கு இன்னொரு 36.
எத்தனை வயசாச்சு? சரி, கல்யாணம் முடிச்சிட்டியா? கால் வந்துட்டு வா. உட்காருங்க. சின்ன கருப்பசாமி, பெரிய கருப்பசாமி, ஏ கண்ணுடைய நாயகி அகிலாண்ட ஈஸ்வரி, ஆயிரம் கண்ணுடையா உங்க சாமிடா. உண்மைதானப்பா? பக்கத்தில் வா, பக்கத்தில் வா. உன் பையனுக்கு எதுவும் கோளாறு இருக்கும்னு கோடாங்கிட்ட கேட்டது மாதிரி கோயில் கோயிலாக கேட்டு வந்துட்டியே. அதில் கோளாறு ஒன்றும் இல்லை, இவன் மனசுக்கு சரியில்லையா, மதிமயக்கமா, செய்வன கோளாறா, குழப்பமா என்ற மனம் உங்களுக்கு இருக்கிறது. இவனுக்கு மனோநிலைகளில் பாதிப்பு. இவனை சீர்திருத்தி வெற்றியாக்கி தந்தா போதுமா? வார பௌர்ணமி அன்னைக்கு சரக்கோட என்னைய வந்து பார். இந்தா நல்லாக்கி தரேன். இந்த கனியை சாப்பிடு,
தொழில் வேலை வெட்டிக்கு போகிற சாமி, தொழில்
எல்லாம் நான் சொல்லு சரியாக இருக்கும். போயிட்டு வா. வாக்கா, பௌர்ணமிக்கு வந்து என்னைய பாருங்கக்கா, வெற்றியாக்கி தரேன். பையனுக்கு வேலையை போட்டு தரேன், என்ன நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரேன். போயிட்டு வா. இந்தாடா என் செல்ல ஐயா, உனக்கு போய் மிச்சம். இந்தா. கருப்பசாமிக்கு சாமி நிறைய கடன் பட்டு மனமே நடந்துக்கிட்டு இருக்கேன். கருப்பசாமி எப்போ சரியாக்க போற? கால் வந்துட்டு வா. ஏனே அங்கே கால் வந்துட்டு வாடா, என்னடா பிள்ளை நீலாம்? என்ன உழைச்சாலும் என் கையில் நிற்க மாட்டுக்கு. பொண்டாட்டிட்ட கேட்டா மிச்சம் இல்லம்பா, வீட்டில் கேட்டா அது இல்லம்பா, நான் உழைக்கலாம் உழைக்கலையா, என்ன பண்றது அப்படின்னு ஒரு வேதனை உனக்கு. கால் வந்துட்டு வா. நம்ம சொன்ன எவன் கேட்டான்? வாடா, உன்னைய கடன் படாமல் காப்பாற்றி வெட்டியாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
வீட்டில் பொண்டாட்டி போட்டு நகை முதற்கொண்டு பூரா அடகு வச்சாச்சு. என்னால் சமாளிக்கவே முடியல.
கண்ணை மூடு, நகையை வர வைக்கிறேன், உன் கடனை தீர்த்து தரேன்.
சொந்தக்காரருக்கு ஒரு 3 மாதத்துக்குள்ள
ஊருக்கு தெற்க ஒரு அம்பாள் கோயில் இருக்குது, என்ன கோயில்டா?
அங்காள பரமேஸ்வரி.
இந்தா பணம் வந்து சேரும். சந்தோஷமா இரு, என்னைய வச்சு நீ முன்னேறிட்ட போ, ஓடு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாருப்பா? யாருக்குடா திருமணம்? ஏமல கிழட்டு பையன் கணக்கு கற்றுக்கிட்டு கல்யாணம் முடிக்க நினைக்க? சபாஸ், கால் வந்துட்டு வா.
ஓம்காரி என்பாள் அவள் ஒரு பெண் பிள்ளை, நீங்காத பச்சை நிறத்தை உடையவள், ஆங்காரமான ஐவரை பெற்றி. என்ன கருப்புசாமி இவனுக்கு ஞானம் சம்பந்தமான பாட்டை பாடுறீங்களே, என்ன விஷயம்? எப்பா வேற யாராவது சாமியார் தொழிலாளிகளை போய் பார்த்தியாடா?
குலதெய்வம் குலதெய்வத்தை குலதெய்வ வழிபாடு.
பார்த்து வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்கியா? வேற யார்ட்டையா தாய் தேது வாங்கினியாடா?
இல்லை, வாங்கலை. அம்மா உயிரோடு இருக்கும்போது கோயில் கூட்டிகிட்டு போவாங்க.
சரி
அவங்க இறந்து இப்போ 4 வருஷம் ஆச்சு.
சரி,
அதுக்கப்புறம் குலதெய்வ வழிபாடு பக்கம் தான் போவோம்.
பக்கத்தில் வா, இன்னும் வா. இரவில் தூங்கி எழுந்துகிற பொழுது எழுந்தவுடன் உன் உள்ளத்தில் தோன்றுகின்ற சில விஷயங்கள் உனக்கு நடந்து கொண்டிருக்கும்.
ம்.
ஆனால் அது தெய்வமா அல்லது நம்ம உள்ளத்தில் தோன்றுவதா அப்படிங்கிறத தீர்மானிக்க முடியாது. என்ன காரணம்னு கேட்டால் மணிப்புரகம் என்னும் ஆதார சக்தி கொஞ்சம் இயக்கத்தில் இருக்குது.
ம்.
அது உன் மனத்தில் தோன்றதே உன்னைய குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கும்.
ம்.
உனக்கு தெளிவான வழி கிடைக்காத நிலைகளுக்கு தடை அதுவாகவே இருக்கும்.
ம்.
அதனால் பெற்ற வாழ்க்கையை நீ இழந்து விட்டாய்.
ம்.
இனி பேணி காப்பதற்கு ஒரு பெண் உன் கனவிலோ நினைவிலோ தெரிந்தால் அவளையே கட்டிக்கிடலாம்ங்கிற ஒரு எண்ணம் உன் உள்ளத்தில் தோன்றும். அது உனக்கு கிடைக்கவும் செய்யும். கால் விட்டுவா. என்னையா என்னையா ஒரு ஆள் சொல்லிருக்குங்க, உன் போட்டாவையும் ஜாதகத்தையும் யார்ட்டையும் கொடுத்துருக்கியா?
இல்லை, மேட்ரிமோனி கொடுத்தேன். அதுக்கப்புறம் வேறு யாரும்.
இந்தா ஒரு இடத்துல பெண் வருதுடா, கல்யாணம் முடிச்சுக்கலாம், 6 மாத காலம் அவகாசத்தில் நடக்கும்.
சரி. சரி.
சந்தோஷமா இருடா, போயிட்டு வாடா, போடா.
சரி.
கர்மசாமிக்கு எல்லாரும் சிவகங்கையா மானாமதுரையா? சிவகங்கை தலைவன் தலைவி கணவன் மனைவியா வந்திருக்க யார் இருக்கா வேற? வாங்க, உங்களை கூப்பிடலை, உங்களை கூப்பிடலை. பரிகார ஸ்தலம் காங்கேயம். உட்கார்றானிங்களாம். அக்கா உங்களுக்கு உத்தரவு இருக்கு, நாளைக்கு தான் இருக்கு. காங்கேயக்காரங்களுக்கு எப்போ பார்த்தாலும் குறி வந்துருதுயா. அது ஏன் ஐயா அப்படின்னு ஒவ்வொருத்தன் கேள்வி கேட்டுட்டு அலைதான். நான் காங்கேயக்காரங்கள்ட்ட லஞ்சம் வாங்கியிருக்கேன். நான் கூப்பிடவே இல்லை, நீங்கள் வாட்ட வந்துட்டிய.
அப்புறம் காங்கேயம்.
ஷபாஷ். கணவன் மனைவி.